மட்டுமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்த இந்த தஹி பூரி சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நாலு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ரெசிபிக்கான ஹீரோவே இந்த தயிர் தான். அதை கெட்டியான தயிர் கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பூரி வந்து ரெடிமேடாக இந்தியன் ஷாப்லேருந்து வாங்கினதாக அதை பொரித்து மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு ஓட்டை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் ஸ்டஃப் பண்ணிவிட்டு மேலே பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக க்ரீன் சட்னி, இதுக்கு மேலே புளி சட்னியும் ஆட் பண்ணிக்கேன். இது ரெண்டோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். மேலே தயிர் தாராளமாக ஆட் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே சேவும் கை நிறைய கொத்தமல்லி கீரையும் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.